நண்பர்களே, இப்போ யூடியூப்பில் ஆதித்ய குருஜி ஐயாவோட விதிகள் வந்து சுபத்துவம், சூட்சுமாவளி இதெல்லாம் பொருந்தலை, சரியாக வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நானும் ஒரு டயத்தில் வந்து ஆதித்ய குருஜி ஐயாவோட வீடியோஸ் அண்ட் அவரோட ரிட்டர்ன்ஸ், ரைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதை ரீட் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சம் நானும் கற்றுக்கிட்டேன். அதாவது ஒரு லெவலில் ரொம்ப பேசிக்காக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அடுத்த லெவலுக்கு கிரகங்களை வச்சு எப்படி கணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு என்ன என்னை கொண்டு வந்தது அவரோட வீடியோக்கள் தான். ஸோ அது கண்டிப்பாக வந்து அது ம மறுக்கவே முடியாது. இனி ஃப்யூச்சரில் கூட நான் கண்டிப்பாக இவரோட விதிகளை, இவர் சொன்ன வார்த்தைகளை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண தான் போகிறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் ஏன் ஆதித்ய குருஜி ஐயாவோட விதிகளை இப்போ ஏன் நிறைய பேர் வந்து மறுக்கிற மாதிரி வீடியோ போடுறாங்க, அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறாங்க அப்படின்றத என்னோடய ஒப்பீனியன், நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதே போல் ஜோசியம் அப்படின்னாலே அடிப்படையில் நமக்கு வந்து ரொம்ப மிடில் கிளாஸில் கஷ்டப்படுறவங்க தான் அதிகமாக ஜாதகம் பார்க்க வருவாங்க. பட் குருஜி ஐயா வந்து டாப்பில் இருக்கவங்களோட ஜாதக ஜாதகத்தை தான் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவர் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். விளக்கம் கொடுக்குற ஜாதகங்களும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப டாப் லெவலில் அதிகமாக சுப தொடர்புகள் கொண்ட கிரகம் அப்படி தான் இருக்கும். நமக்கு வந்து ஒரு சில ஜாதகங்களை பார்க்கும்போது இது சுப தொடர்பு இதுக்கு இருக்கா, சுபத்துவமாக இருக்கா, இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கா, அந்த அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம பார்க்குற ஜாதகம் எல்லாம் வந்து ஒரு மிடில் கிளாஸில் கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வரவங்களோட ஜாதகமாக தான் இருக்கும். ஸோ கரெக்டாக ப்ரெடிக்ஷன் எடுக்கவே முடியாது. சம்டைம்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அந்த மாதிரியான ஜாதகங்களை அவர் போடவே மாட்டார். அது என்னன்னே தெரில, அவருக்கு அப்படி கிடைக்கிறது இல்லையா, அவருக்கு வர ஜாதகங்கள் அப்படியான்னு தெரில. ஸோ அது எனக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கீழ்மட்டத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கவங்களோட ஜாதகங்களை தான் நம்ம அதிக பார்க்குற சூ அதிகமாக பார்க்குற சூழ்நிலைகள் வரும். அந்த மாதிரியான ஜாதகங்கள் வந்து அவரோட எக்ஸ்ப்ளனேஷனில் இருக்கவே இருக்காது. இப்போ என்கிட்ட ஒரு ரெண்டு ஜாதகம் இருக்குது. அதாவது ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு காலையில் பதினோரு மணிக்கு மதுரையில் பிறந்த ஒருத்தரோட ஜாதகம். அதே மாதிரி அது வந்து ஜாதகம் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஜாதகம் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஜாதகம் இருக்குது. அது வந்து ஏப்ரல் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு காலையில் ஒம்பது இருபத்தஞ்சுக்கு பிறந்த ஒருத்தரோட ஜாதகம். சரிங்களா? ரெண்டுமே ஆண் ஜாதகம் தான். அதே போல் ரெண்டுமே கிட்டத்தட்ட கிரகங்கள் எல்லாமே சேமாக டிட்டோவாக ஒரே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஜாதகத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் குருஜி ஐயாவோட ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் வச்சு நம்மளால் ஜாதகத்தை வந்து கணிக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். ஆக்சுவலாக அப்போவே நான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஆக்சுவலாக ஜோசியம் பார்க்குறதையே ஸ்டாப் பண்ண ஆரம்பித்தேன். ஜோசியம் பார்க்கல, நான் ஒரு ஜோதிட ஆர்வலன். ஜாதகங்கள் பார்க்குறதையே நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். ஏன்னா ஒரு லெவல் ஒரு லெவலுக்கு மேலே டீப்பாக போக போக நம்மளால் ப்ரெடிக்ஷனே எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ யூஸ்வலாக ஜென்ரலாக சொல்கிற ப்ரெடிக்ஷன் ஓகே. இப்போ ஒரு கிரகத்தை வந்து சுப கிரகங்கள் பார்க்கும்போது அந்த சுப தொடர்புகள் உள்ள கிரகத்தோட அந்த பலன்கள் தான் அதிகமாக நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் அடிப்படையில் இருக்குது. அதை ஆதித்ய குருஜி ஐயா சொல்லும்போது இப்போ ல மிதுன லக்னம், லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன், புதனோட சுக்கிரன் குரு தொடர்புகளில் இருந்தால், பௌர்ணமி சந்திரன் தொடர்புகளில் இருந்தால், பார்வையை பார்த்தா புதனுடைய தொழில், புதனுடைய சிந்தனைகள் அந்த மாதிரி எல்லாமே புதன் சம்மந்தப்பட்டே அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அது எக்ஸாக்ட்லி கரெக்ட். கண்டிப்பாக இதை நீங்கள் எதுக்கு வேணாலும் செக் பண்ணிக்கலாம். சனிக்கு பார்க்கலாம், செவ்வாய்க்கு பார்க்கலாம், எதுக்குனாலும் சூரியனுக்கு பார்க்கலாம். அதே போல் சிம்மம் வலுத்து சூரியன் நல்ல அமைப்பில் இருந்தால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் சொல்கிற எல்லாமே சேமாக இருக்கும். ஆனால் என்கிட்ட இருக்க இந்த ரெண்டு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே ஒரே ப்ரெடிக்ஷன் தான் சொல்ல முடியும். குருஜி ஐயாவோட வார்த்தைகள் விதிகளை நம்ம பயன்படுத்தி பேசணும் அப்படின்னா இதில் தான் நான் அப்படியே ஸ்டக் ஸ்டக்காகி நின்றுட்டேன். இப்போ ரெண்டு ஜாதகமும் உங்களுக்கு டிஸ்பிளேல வந்திருக்கும் பாருங்கள், பார்த்தா தெரியும். மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன் வந்து மீனத்தில் இருப்பார், சரிங்களா? சுக்கிரன் உச்சமாகி கூட இருப்பார். லக்னத்துக்கு நாலில் குரு வக்ரமாக இருப்பார். லக்னத்துக்கு பன்னெண்டில் சந்திரன் கேது இருக்கும். லக்னத்துக்கு ஆறில் ராகு இருக்கும். பதினொன்றில் சூரியன் சூரியன் மாந்தி இருக்கும். குருஜி ஐயா வந்து மாந்தியை எடுக்க மாட்டார் அதிகமாக. அவர் அவர் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே பெருசாக யூஸ் பண்ண மாதிரி இல்லை. அதனால் மாந்தியை விட்டுருங்க. நான் வந்து கட்டத்தில் உங்களுக்கு தெரியறதுக்காக போட்டிருக்கேன், சரிங்களா? லக்னத்துக்கு பதினொன்றில் சூரியன் கூட மாந்தி இருக்கும். பட் சூரியன் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ குருஜி ஐயாவோட ப்ரெடிக்ஷன் படி பார்க்கும்போது லக்னத்துக்கு ஒம்போதில் சனி. இப்போ இது வந்து ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்த அந்த ஜாதகம் ஒன்று, சரிங்களா? ஒன்றாம் நம்பர் ஜாதகம். இப்போ அதே சேம் ரெண்டாம் நம்பர் ஜாதகம் பாருங்கள். மிதுன லக்னம், ரெண்டில் செவ்வாய், நாலில் குரு வக்ரம், ராகு ஆறில் இருக்கும், ஒம்போதில் சனி இருக்கும், பத்தில் நீச்ச புதன் நீச்சமாகி சுக்கிரன் அங்கே உச்சமாக இருப்பார், புதன் கூட சேர்ந்துருப்பார், பதினொன்றில் சூரியன் இருக்கும், பன்னெண்டில் சந்திரன் கேது இருக்கும், சரிங்களா? அதாவது ஒரு நாள் அப்படியே நெக்ஸ்ட் டே பிறந்த ஒருத்தரோட ஜாதகம் ராசி கட்டம் அப்படியே டிட்டோவாக சேமாக இருக்கும். மாந்தி மட்டும் அந்த இருபத்தஞ்சாந்தேதி பிறந்தவரோட ஜாதகத்தில் குருவோட சேர்ந்துருப்பார். அது மாந்தியோட கணிதம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கிழமை மாறிட்டாலே டோட்டலாக மாறிடும், பகல் இரவு மாறும்போதே மாறிடும். ஸோ மாந்தி வந்து கண்டிப்பாக இடம் மாறிடும். ஆனால் அதே சமயம் அந்த இருபத்தி நாலாந்தேதி நாலாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நம்பர் ஒன் ஜாதகம். அந்த டேட்லேயே இப்போ பதினோரு மணிக்கு இப்போ ஒருத்தர் பிறந்து பத்தரை மணிக்கு பிறந்திருந்தாலும் மாந்தி ஒரே இடத்துல தான் இருக்கும். அப்போ கூட நம்ம மாந்தியை டிஃப்ரென்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஆஃப் அன் ஹவர் டிஃப்ரென்ஸில் கூட பெருசாக எந்த வித்தியாசமும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இப்போ நாம் ஓகே நம்ம உள்ளே வருவோம், எதுக்குள்ளே வந்தோம் அப்படின்றதுக்காக. இப்போ குருஜி ஐயா வந்து மேக்ஸிமம் கிரகங்களை வச்சே எல்லாமே சொல்லுவார். மேக்ஸிமம் கிரகங்களை வச்சு தான் இருக்கும். அவர் எந்த பார்வை, எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குது அப்படி தான் இருக்கும். பஞ்சாங்கத்துக்குள்ளே வரமாட்டார், சரிங்களா? பஞ்சாங்கம் அப்படின்றது என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பலன், ஸோ இது சம்மந்தமாக எதுவுமே உள்ளே வரவே மாட்டார். ஏன்னா அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது பெருசாக அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கவே தேவையில்லை. கிரகங்களை தாண்டி எதுவும் நடக்காது. கிரகங்கள் தசாபுத்தி தான் ப்ரையாரிட்டி. இதை தாண்டி வெறு பெருசாக எதுவும் நடந்துட போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லுவார். ஆனால் இதில் தான் வந்து நான் கொஞ்சம் மா கொஞ்சம் மாறி நிற்கிறேன். ஏன்னா வந்து நிறைய விஷயம் உள்ளே இருக்குது. எப்போ அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, குருஜி ஐயா சொல்கிற இந்த விஷயங்களை வச்சு கண்டிப்பாக ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியும். பட் ஒரு டீப்பாக போய் ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட உடனே, சரி மாந்தி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குது, அதை எப்படி மாந்தி கணிதம் எப்படி, மாந்தி ஒரு இடத்துல இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தேன். இப்போவும் எனக்கு அதிகமாக தெரியாது தான். நான் ஏன் வந்து ஆதித்ய குருஜி ஐயாவோட ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் பத்தாது, அவரோட விதிகள் மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு மாறி வந்ததுக்கான காரணம் தான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ மாந்தியும் உள்ளே இன்டர்ஃபியர் ஆகுது ஜாதகத்தில், அது அதுவும் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சாங்கத்தில் வர்ற திதி, யோகம், கரணம், இது இதுவும் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஸோ இது ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ ஜாதகம் டூ வந்திருக்கும் டிஸ்பிளே, அதுவும் பார்த்துக்கோங்க. ஜாதகம் டூவையும் பார்த்துக்கோங்க. ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். இல்லை பக்கத்து பக்கத்தில் கூட வைக்கிறேன் ராசி கட்டத்தை, உங்களுக்கு பார்த்தா கூட தெரியும். அப்புறம் தனித்தனியாக உங்களுக்கு ஜாதகம் ஒன்று ஃபுல் பேஜ் நான் எழுதுனதும் ஜாதகம் டூ ஃபுல் பேஜ் எழுதுனதும் காமிக்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ குருஜி ஐயா சொன்ன மாதிரி ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து ரெண்டுமே சேமாக வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. ஓகே, ரெண்டு ஜாதகத்துக்கும் உள்ள காமனான ஒரு விஷயங்களை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ரெண்டு பேரோட ஜாதகரும் ரெண்டு ஜாதகரோட அப்பாவும் ஒரே மாதிரியான தொழிலை பண்ணவங்க தான். அதாவது இந்த இப்போ மார்க்கெட்டிங் ரிலேட்டடானு வச்சுக்கோங்களேன், வெளியூர் போயிட்டு மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக போயிட்டு பொருட்களாக ஆர்டர் ஆர்டர் எடுத்து சேல்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு தொழில் தான். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பொருட்களை ஆர்டர் எடுத்து சேல்ஸ் பண்ணுறவங்க தான். ஒருத்தர் வந்து லோக்கலில் போவார், அதாவது இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றுறவர். ஒருத்தர் வந்து அதர் ஸ்டேட் போகிறவர். ஸோ ரெண்டு இது ரெண்டு தான் அதில் மேஜரான வித்தியாசம். ஆனால் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். ரெண்டு பேருக்குமே இந்த ரெண்டு ஜாதகங்கள், இந்த ஆண்கள் ஆண் பசங்க பொ பிறந்ததுக்கப்புறம் தான். ரெ பேரண்ட்ஸ் வேறு வேறு, நீங்கள் ரெண்டையும் கம்பைன் பண்ணிக்கிறாதீங்க. பேரண்ட்ஸ் வேறு வேறு, ரெண்டு பேர் அப்பா வேறு அம்மா வேறு எல்லாம் வேறு, டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஃபேமிலி, சம்மந்தமே இல்லை ரெண்டு ஃபேமிலிக்கும். ஓகே, ஒரு இந்த ஜாதகர் ஒன்று அப்படின்றவோட அப்பா வந்து அதர் ஸ்டேட் போய் ஆர்டர் எடுப்பார். ஜாதகம் டூ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர்டர் எடுக்கிறவர். சரிங்களா? ஆனால் ரெண்டு பேருமே சேம் ப்ராடக்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது ஒரு காமனான விஷயம் ரெண்டுக்கும். அப்புறம் செகண்ட் காமனான விஷயம், ரெண்டு ஜாதகரும், ஜாதகர் ஒன்றும் ஜாதகர் டூ ரெண்டு பேருமே ரெண்டு பட்டப்படிப்பு வாங்கினவங்க. ஜாதகர் ஒன்று வந்து டிப்ளமா முடிச்சுட்டு இன்ஜினியரிங் பண்ணார். ஜாதகர் டூ வந்து பிஎஸ்சியோ பிகாம் முடிச்சுட்டு எம்சிஏ பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு டிகிரி. ஆக்சுவலாக டிப்ளமோ வந்து டிகிரியாக கன்சிடர் பண்ணுறதில்ல, பட் இங்கே வரும்போது அது ஒரு பட்டம் தானே. காலேஜுக்கு போயிட்டு கல்லூரி பட்டப்படிப்பு கிட்டத்தட்ட பட்டப்படிப்பு மாதிரி தானே. ஸோ அதனால் ரெண்டு டிகிரியாக நான் கன்சிடர் பண்ணிடுறேன். ஸோ ரெண்டு பட்டப்படிப்பு, அவரும் ரெண்டு பட்டப்படிப்பு. சரிங்களா? இது சேம். அதுக்கப்புறம் வந்து புதனுடைய புதனுடைய சிந்தனைகள் இருக்கணும்ல, அவர் சொன்னபடி பார்க்கும்போது, குருஜி ஐயா சொன்னபடி புதனுடைய சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும் வித்தியாசம். ஆனால் அதில் என்ன ஒரு வித்தியாசம் வந்துச்சு அப்படின்னா, ஜாதகர் ஒன்றுக்கு வந்து மியூசிக் தெரியும்.
மியூசிக் தெரியும். மியூசிக் ப்ரொடக்ஷன் வந்து அவருக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்குது, நல்லாவும் பண்ணுவார். ஒரு பாட்டை ஒர்க் பண்ணி கம்போஸ் பண்ணி ஒரு பாட்டை பண்ணுங்கன்னு சொன்னால் கூட ஒரு சிங்கரை வச்சு ரெக்கார்டிங் பண்ணி அவரால் ஒரு பாட்டை வந்து முடிக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்குது. அதே போல் அவருக்கு ஜாதகர் ஒன்றில் ஜாதகர் ஒன்றுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதாவது ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் தெரியும், அதை பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஈக்விட்டினா என்ன அப்படின்ட்டு. பட் ஜாதகம் டூ வந்து அவருக்கு வந்து மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவருக்கு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ப்ளே பண்ண தெரியாது, இந்த மியூசிக் ரிலேட்டடாக எதுவுமே அவருக்கு சம்மந்தமே இல்லை, சரிங்களா? அவருக்கு ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அவர் கமாடிட்டி, அது பாம் கமாடிட்டி வேறு, ஈக்விட்டி வேறு. அது ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ ரெண்டு பேருக்கும் உள்ள காமனான விஷயம் இதுதான் ஷேர் மார்க்கெட். மிச்சப்படி மியூசிக் வந்து ஒருத்தருக்கு தெரியும், ஒருத்தருக்கு தெரியாது, அந்த மாதிரி தான். அதே போல் வேறு இப்போ தசாபுத்தி கண்டிப்பாக வித்தியாசப்படும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஜாதகர் ஒன்று பிறந்தது கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். ஜாதகர் ரெண்டு வந்து இருபத்தஞ்சாந்தேதி பிறந்த ஜாதகர் ரெண்டு வந்து ரோகிணியில் பிறந்திருப்பார். ஓகே, அப்போ நட்சத்திரம் இங்கே வித்தியாசப்படுது தானே, ஆனால் அதை வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார். யார்? குருஜி ஐயா. ஸோ நட்சத்திரங்களை பெருசாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காததுனால எனக்கு அந்த அந்த ப்ரெடிக்ஷன் மெத்தட் சம்வாட் ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணும். அதே போல் திதிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சாரி திதி இல்லை யோகம், நாம யோகத்துக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேரோட நிறைய பேர்கிட்ட பேசுனதுலேருந்து எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, நாம யோகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர் அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு. சௌபாக்கிய யோகம் அப்படின்றது அடிப்படையில் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சே தீரணும், அந்த மாதிரியான அமைப்புகளில் பிறக்கிறவங்க தான் சௌபாக்கிய யோகத்தில் அந்த நாம யோகத்தில் பிறந்தவங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சு. பட் அந்த ஜாதகர் டூ இருபத்தஞ்சாந்தேதி பிறந்தவர் வந்து அதில் பிறந்திருக்க மாட்டார், அவர் சோபன யோகத்தில் பிறந்திருப்பார். ஸோ அதுக்கு இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? அதே போல் கரணமும் வித்தியாசப்படும். கரணத்துக்கும் ஒரு சில பலன்கள் இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு கரெக்டான பலன்கள் தெரியல, ஆனால் இதை வச்சு டிஃபர் பண்ணலாம், அப்படி டிஃப்ரென்ஸ் காட்டலாம் அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதெல்லாம் அதை பற்றி குருஜி வந்து சுத்தமாக பேசவே மாட்டார், பஞ்சாங்கத்தை பற்றியே தொடவே மாட்டார் ஓப்பனாக சொல்லணும்னா. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் திருப்பூர் ஜிகே ஐயாவோட புக்ஸை படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நாம யோகத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நானாக ஓனாக கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ ஒரு சில நாமயோகங்கள் இருக்குது. இப்போ வரியானம், வைத்திருத்தி, இந்த மாதிரி ஒரு சில நாமயோகங்கள் இருக்குது. அந்த நாமயோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி நெகட்டிவ் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய நாமயோகங்கள் தான். அந்த நாம அந்த யோகத்தில் பிறந்து லக்னம் லக்னாதிபதி வலுவிழந்து சந்திரன் வலுவிழந்திருந்தா கெட்டு போயிருந்தா அதுக்கு ஒரு மாதிரியான பலனும், அதே மாதிரியான அமைப்புகள் கிரக அமைப்புகள் கொண்ட ஒரு ஜாதகத்துக்கு வேறு வேறு நான் இப்போ சௌபாகிய யோகத்தில் பிறந்து வேறு மாதிரி அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக பலன் வேறு மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அந் அவர் அனுபவிக்க வேண்டியது வந்து எதை அனுபவிக்கணும் அனுபவிக்கக்கூடாதுன்றதையும் நாமயோகங்கள் டிசைட் பண்ணும், கரணமும் டிசைட் பண்ணும். கரணநாதன் நிறைய இடத்துல கையும் கொடுப்பார். உங்களுக்கு ஏதாவது கஷ்டப்படுற நேரத்தில் கரணநாதன் கை கொடுத்து கூட தூக்கி விடுவார். அதை வந்து திருப்பூர் ஜிகே ஐயா சொல்லுவார். அதை பற்றி நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதே போல் மாந்திக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் கிரகங்களை மட்டுமே வச்சு பலன் சொல்லும்போது வந்து என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. அதனால தான் நான் குருஜி ஐயா விட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாறி வேறு டைரெக்ஷனில் போய் நான் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக நான் எதுவுமே பெருசாக ஸ்டடி பண்ணலை astrology பற்றி. பட் இப்போ தான் திரும்ப எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு அது ஒரு மூணு வருஷம் முன்னாடி எனக்கு தோணுச்சு, குருஜி ஐயாவோட ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் அவர் சொல்கிற விதிகளை மட்டும் வச்சு டோ டீப்பாக ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு. ஸோ அதனால் ஸ்டாப் பண்ணேன். இப்போ எல்லாருமே அதை பற்றியே பேசுகிறாங்க. அது உண்மை தான், கரெக்டு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் குருஜி ஐயா சொன்னது டாப் கிளாஸ். அவர் சொல்கிற மாதிரி சுபத்துவம், பா பாபத்துவம், சூட்சமம் இதெல்லாமே பக்காவாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்துமே. ஆனால் டீப்பாக உள்ளே போய் உங்களால் ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியாதுன்றது தான் என்னோட ஒப்பீனியன். நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ அதை தான் வேறு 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 மாதிரி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. g kumar ஐயா மட்டும் கொஞ்சம் டீப்பாக போகிற மாதிரி தோணுது. அது வந்து டோட்டலாகவே குருஜி ஐயா சொல்கிறது தப்புன்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அந்தளவுக்கு மோசமாலாம் இல்லை, குருஜி ஐயா சொல்கிறது ரொம்ப கரெக்டாகவே இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனால் நல்லாயிருக்கும், நட்சத்திரங்களுக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்குமே இன்னும் ப்ராப்பராக தெரியாது அது. பட் அது வந்து ஒரு தெரிஞ்சவங்க இன்னும் கொஞ்சம் டீப்பாக அதை போட்டு யாராச்சும் யூடியூப்பில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதை நம்ம இங்கே ரியாலிட்டியில் இங்கே ஜாதகத்தில் செக் பண்ணும்போது நமக்கு எது சரி தப்பு அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு பெருசாக மிச்சவங்க சொன்னது எனக்கு ஒன்றும் கனெக்ட் ஆன மாதிரி தெரியலை. அதனால் நானும் அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்குனால நான் ஸ்டடி பண்ணுறதையே விட்டுட்டேன். ஸோ தெரிஞ்சதை வச்சு தான் நான் ப்ரெடிக்ஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். ஓகேங்களா? இதுதான் நான் சொல்ல வந்தது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ரெண்டு ஜாதகத்தோட ஃபோட்டோவும் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியும். அதே போல் வேறு காமனான விஷயங்கள்னு சொல்கிறதுக்கு என்ன, அப்பாவோட பிஸ்னஸ் ஒரே மாதிரி. ஆ ரொம்ப முக்கியமான விஷயம், காமனான விஷயம்னு சொல்லிட்டு நான் திரும்ப மறந்துட்டேன். முக்கியமான அப்பா வந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான பிஸ்னஸ். அதே போல் ரெண்டு பேரும் அந்த ஜாதகர் ஒன் ஜாதகர் டூ ரெண்டு பேருமே ரெண்டு பட்டப்படிப்பு முடிச்சுட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு வெளியே வேலையை வேலைக்கு ட்ரை பண்ணி செட் ஆகாமல் ரெண்டு பேருமே அப்பா சம்மந்தப்பட்ட தொழிலை தான் பண்ண ஆரம்பித்தாங்க. படித்த படிப்புக்கு பெருசாக எந்த யூஸும் இல்லாமையே போயிடுச்சு. ஸோ இது ரெண்டு ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதே போல் இன்னொரு ஜாதகமும் என்கிட்ட இருக்குது. அவர் வந்து அதுவும் ஒரு ஆண் ஜாதகம் தான். இருபத்தஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தான். ஆனால் வந்து சாயங்காலமோ நைட்டோ பிறந்திருப்பார். அதாவது இவர் இருபத்தஞ்சாந்தேதி ஜாதகம் ரெண்டு வந்து இருபத்தஞ்சாந்தேதி பிறந்திருப்பார். நான் சொல்கிற இன்னொரு ஜாதகர் வந்து அதே இருபத்தஞ்சாந்தேதி சாயங்காலம் பிறந்திருப்பார். அவரும் அதே மாதிரி தான். அப்பா வந்து இதே மாதிரி மார்க்கெட்டிங் தொழில், இதே சேம் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் தான். சேம் அவரும் ரெண்டு பட்டப்படிப்பு முடித்தார். கடைசியில் வேலை செட் ஆகாமல் வருமானம் கரெக்டாக அமையாமல் திரு அவரும் அப்பாவோட தொழிலை தான் பார்த்துட்ருக்காரு. எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இந்த மூணு பேருக்கும் சேமாக தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்ல வந்தது. இதனால தான் வந்து குருஜி ஐயாவோட பலன்கள் வந்து ரொம்ப டீப்பாக போக முடியலை. நிறைய பேர் அப்போஸ் பண்ணுறதுக்கு காரணமும் இதுதான். அதாவது இன்டெரக்டாக ஒரு காரணம் இதுதான், டேரெக்டான காரணம் கிடையாது. ஆனால் குமார் kumar ஐயா சொல்கிறதெல்லாம் என்னால் அது எப்படின்னு தெரில, எனக்கு அந்தளவுக்கு டீப் நாலேஜ் இல்லைனால அதால் ஏற்றுக்க முடியல என்னன்றது தெரில. மிச்சப்படி ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க. ஒரு வீடியோ கூட இப்போ பார்த்தேன், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, கேபி மெத்தட் வச்சு அவர் பார்க்குறாரு போல். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி சேம் டயத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் டிஃப்ரென்ஸில் பிறக்கவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ப்ரெடிக்ஷன் எடுப்பீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டிருப்பார். கரெக்டு தான், அது தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி கொஸ்டினுக்கெல்லாம் வந்து குருஜி ஐயா கிட்ட கண்டிப்பாக ஆன்சர் இருக்குமா அப்படின்றது தெரியலை. பார்ப்போம் ஃப்யூச்சரில் எப்படின்னு தெரியும். இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை ஃபர்தராக ஏதாவது வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா சொல்லுங்கள். எனக்கு பெருசாக திதி நாமயோகம் கரணத்தை பற்றி ஐடியா கிடையாது. பட் ராசி கட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் தெரியும். அதை வச்சு வேணால் உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது நான் தப்பு விட்டுருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் அதை மாற்றிக்கிறேன். Thank you so much.